வாங்க அண்ணே.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
அட வாடகை கொடுப்பாங்க. அட நம்ம வீடு தானே. அட வாங்க அண்ணே, வாங்க அண்ணே.
வேணாண்டா. ஏன்டா இப்படி கூப்பிடுற? இந்த காம்பவுண்ட் இருக்கிற எந்த நாயிடா வாடகை தரேங்குது?
அண்ணே நம்ம காலம் நீ முன்ன மாதிரி இல்ல, இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு.
காலம் மாறல, அவன் கெட்டப்ப மாத்திட்டு போயிட்டு இருக்கான்.
இங்கதான் ராயப்பம் போட்ட கணக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
என்ன கணக்கு
இது சஸ்பென்ஸ், வாடகை கொடுக்க போறாங்க கண்டிப்பா.
கொடுப்பாங்கிற? சரி வா போலாம்.
இருங்க, அதுக்கெல்லாம் நேரம் காலம் பார்த்து போகணும். வந்தாச்சு, இப்ப போலாம்.
நேரங்காலம் வந்துருச்சா?
வந்தாச்சு.
சரி வா போலாம்.
இப்ப பாருங்க என்ன பண்றேன்னு. டேய் விஸ்வநாதா வாடா, வீட்டுக்காரர் வந்திருக்காரு.
டேய் பரதேசி, என்னடா மரியாதை இல்லாம கூப்பிடுற?
அட இப்படிதான் கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
இப்படி கூப்பிடலாமாடா?
நான் இருக்கேன், தைரியமா கூப்பிடுங்க.
சரி நீ இப்படி வா. டேய் விஸ்வநாதா வாடா வெளியே,
எந்த நாய்டா அது? ஜலகண்டேஸ்வரா.
என்ன விஸ்வநாதன் சார்?
ஒண்ணு இல்லைங்க,
வாடகை கொடு.
நேத்தே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
டேய் ராயப்பா, நீ நீதானா? நான் நான் தானா? விஸ்வநாதன் தானா?
100 ரூபாய் ஏத்துங்க.
அடுத்த மாசம் 100 ரூபாய் ஜாஸ்தி.
ஜலகண்டேசா, நீ 200 ரூபாய் ஏத்துவேன்னு நினைச்ச, பரவாயில்ல, நீ 100 ரூபாய் தான் ஏத்திருக்கிற. நான் என்ன அவ்வளவு விவரம் கேட்டவனா? நேத்தே பேப்பர்ல படிச்சனே, தண்ணி வரி வீட்டு வரி எல்லாம் ஏறி போச்சுன்னு. நீ ஒண்ணும் கவலைப்படாத, தாராளமா தந்துடுறேன்.
என்னது வாடகை ஜாஸ்தியா வேணுமா? இந்த வீட்டுக்கு இந்த வாடகை ஜாஸ்தி, இதெல்லாம் கட்டுப்படி ஆகுது. வாங்க வீட்டை காலி பண்ணலாம்.
சரி இப்ப வீட்டை காலி பண்ணிக்க.
அட உன் வீட்டை நீயே வச்சுக்கியா. வாங்க காலி பண்ணலாம்.
காலி பண்றா.
ஆமாயா காலி பண்ணுவியா?
இருங்கம்மா
அட வாங்க
அடுத்த வாட்டி ரெடியாடா, கூப்பிடுறா.
அந்த ஆளு வாங்க.
ஜலகண்டேசே.
நாங்க
டேய் போடா.
ஏய் ஜமுனா.
ஏ ஜமுனாவா?
இல்ல ஜமுனா, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மேனேஜர் ப்ரொமோஷனே கிடைச்சிச்சு.
அதுக்காக
இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருந்தோம்னா ஜெனரல் மேனேஜர் பதவியே கிடைக்கும்.
அதுக்காக 100 ரூபாய் ஜாஸ்தியாவா?
ஐயோ ஜலகண்டேசே, நான் தந்துறேன்டா, சத்தியமா தரேன்.
சரி இப்ப நீ கொடுக்க போறியா இல்லையா?
நான் தரேன் தரேன்.
100. உன் பொண்டாட்டி வாய் அடைக்க சொல்லு, இல்லைன்னா 150.
யாருக்கு வாய் ஜாஸ்தி?
ஜமுனா இருமா, இரு ஜலகண்டேஷ், இருங்க இருங்க,
200 தான்டா.
யாருக்கு
தரேன்
இல்ல 200 தான்,
கேட்டு ஒத்துக்கிட்டீங்க?
தரேன் தரேன்.
இல்ல 200 தான்.
யாருக்கு கேட்டு ஒத்துக்கிட்டீங்க?
தெய்வமே, நான் கொஞ்சம் விவரமா சொல்றேன், நீ உள்ள போ.
முடியாதுன்னு சொல்லுங்க.
நெம்ப மிளகா தின்னா பூச்சி வச்சிரு போங்கடா அட்டால.
வாடகை வாடகை.
வாடகையா? என்ன வாடகை? எதுக்கு வாடகை?
புருஷனை கூப்பிட சொல்லுங்க.
உன் புருஷனை கூப்பிடுமா?
ஏன் என் பிருசா வந்தா மட்டும் கொடுத்துருவாராக்கு?
கூப்பிடுமா?
கூப்பிடுறேன். மாமா மாமாய் மாமா, வீட்டுக்காரருக்கு வாடகை வேணுமா?
வீட்டுக்காரர் வாடகை கேட்காம வேற என்னடி கேட்பாரு?
ஐயோ,
நேத்தே 3000 ரூபாய் பையில போட்டு வச்சிருந்தேன், கரெக்டா வாடகை கொடுத்துருவனுட்டு. ஏண்டி கொடுக்கல?
சொல்லவே இல்லையா?
இந்த மெட்ராஸ்ல இவ்வளவு கம்மியான வாடகைக்கு எந்த இழிச்சு வாங்கிட்டு வீடு கட்டி வாடகை கொடுற? உங்க அப்பா கட்ட வீடா இல்ல எங்க அப்பா கட்ட வீடா? ஏங்க உங்க அப்பா கட்ட வீடு தானே?
யோ, நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன் இது கொத்தனார் கட்டின வீடுன்னு. மறுபடியும் மறுபடியும் நீ குழப்புற.
யார் கட்டின என்னங்க, உங்களுக்கு வாடகை தானே வேணும். இந்தாங்க.
அன்னைக்கு என்னமோ red control, rock control, court, சட்டம், ரோடுன்னு எல்லாம் பேசுன.
அது அன்னைக்கு புத்தி ரோசெல்லாம் பேசிட்டுங்க.
ஓ, இப்ப புத்தி ரோசனம் வந்துருச்சாக்கு. இந்த பார், அடுத்த மாசத்துல இருந்து வாடகை 200 ரூபாய் ஏத்திருக்கேன். அதை நீ கரெக்டா கொடுத்துடணும்.
சரிங்க.
அப்புறம் நீ கொடுத்துட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கல. என்ன மிளகாய் எல்லாம் காய வச்சிருக்க?
ஏண்டி மிளகாயில இங்க காய வச்ச?
அப்புறம் என்ன புள்ளைய பெருச்சாளி மாதிரி இங்க அலைய விட்டுருக்க?
ஏண்டி அதெல்லாம் தூக்கி கொடாப்புல அடைச்ச வைடி.
இந்த மாதிரி என்ன தலையில பூ வச்சிருக்க.
இனிமே வைக்காதுங்க. நீங்க போங்க
ஏனுங்க புடவையாவது கட்டலாங்களா?
நீ கட்டினா என்ன, கட்டாடி இறக்கணுமா?
போங்க நீங்க. அட வாடி, விவரம் தெரியாம.
போயா போகையா கூட்டிட்டு.
ஐயோ வாடின்னா.
என்ன இப்படி உட்கார்ந்திருக்கா? நான் யாரா?
வீட்டுக்காரரு.
அப்ப காலை கீழே போட சொல்லு.
யோ
வாங்க உட்காருங்க, திண்ணையில உட்காருங்க.
என்னையா கிண்டல் பண்ற நீ?
என்ன காபி சாப்பிடுறீங்களா, டீ சாப்பிடுறீங்களா, என்ன சாப்பிடுறீங்க?
முட்டை குருமாவும் பாயா வேணும். மாமியை ரெடி பண்ண சொல்லு.
உங்களுக்கு ரொம்ப தமாசு.
கையடியா வெட்டிடுவேன்.
யோ வாடகை விடுயா.
வாடகை தானே ரெடியா இருக்கு, இந்தாங்க வாடகை.
ஏய், கண்டிஷன் எல்லாம் சொல்றான்.
இங்க பாருங்க, முன்ன மாதிரி இல்ல, இப்ப சட்டத்திட்டம்லாம் மாறி இருக்கு.
சரி
மாசம் 5ஆம் தேதி ஆனா வாடகை கொடுத்துடணும், இல்ல சாமான் சட்டம்லாம் வெளியே போகும்.
கொடுத்துட்றேன். இல்ல வேணாம், 4ஆம் தேதி ராத்திரியே கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
டேய், வாடகை ஏத்துன்னு சொன்னியா?
அப்புறம் 100 ரூபாய் ஏத்தி இருக்கு.
100 ரூபாயா?
ஆமா.
100 ரூபாய் தானே?
யாருக்கு வேணும் 100 ரூபாய் பிச்சை காசு?
அதானே.
ஏத்துறா.
சரி, உங்களுக்காக 101.
ஓ சரி, வந்து கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்.
நான் இனிமே உன் வீட்டை தேடி வரமாட்டேன்.
ஆ வேண்டாம், நான் உங்க வீடு தேடி வந்து கொடுத்துறேன், போதுமா?
கால் மேல கால் போட்டு உட்காருவியா?
ஆ போட மாட்டேன், உள்ள போட்டுறேன். ஆமா போட்டுறேன்.
உள்ளதுக்கு படியாத போடியா உள்ள.
போயா போயா போயா.
ஆ போதுமா? ஆ உஷா முன்னாடி என் மானத்தை வாங்கிட்டு பார்த்தாங்க பாவிங்க.
என்ன உஷாமா, உங்களுக்கு ஒரு தனியா சொல்லணுமா? வாடகை விடுமா?
யாருக்கிட்ட போய் வாடகை கேட்கிற? அப்பி வாப்பி வாடகை கேட்கறான். பணமாடா முக்கியம். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். மனுஷால் கிடைப்பாங்களா? வாடகை நீங்க மெதுவாவே கொடுங்க.
என்னங்க நீங்க, நாங்க உங்க வீட்டுல குடியிருக்கும் போது வாடகை கொடுத்துதானே ஆகணும்.
வாடகை என்னங்க பொல்லாத வாடகை? வாடகையா? நான் அப்படியே ஒரு சின்ன வீடா?
எது
டே, இந்த காலனிலேயே இவங்க குடியிருக்கிற வீடு தான் சின்ன வீடு. இதுக்கு வாடகை வாங்கலாமா இல்ல வேண்டாமான்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, நீங்க இந்த காலனியில காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் தனலட்சுமியே பாருங்க தாண்டவம் ஆடுறான். உங்க ராசியோ ராசிங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. இந்தாங்க.
கொண்டாங்க.
உன் பிச்சைக்கார புத்தி ஒண்ணு விட்டு போதா பாரு. கையே அந்த பிச்சு போடும் போடுவா. ஏதாவது சின்ன சின்ன செலவு இருந்தா நீங்க பண்ணிக்கங்க. இது நீங்க கொடுத்து நான் வாங்கினா அவ்வளவு நல்லா இருக்காது பாருங்க.
ஏங்க நல்லா யோசனை பண்ணிக்கிட்டீங்களா?
டேய், நான் யோசனை பண்ணிட்டேன், நீ போ போடா. உங்ககிட்ட போய் நான் பணம் வாங்கி என்னங்க நீங்க?
இவர் ஏன் இப்படி பேசிட்டு போறாரு?
டேய் ராயப்பா, என்னடா ஆச்சரியமா இருக்கு, எல்லாரும் வாடகை கரெக்டா கொடுத்துட்டானுங்க. ஏதாவது பில்லி சூனியம் வச்சுட்டியா?
இதெல்லாம் நம்ம தொழில் ரகசியம் என்ன. சரி சரி, கமிஷன் விட்டுங்க.
500 ரூபாய் வாழ்க்கையில இன்னைக்கு தான் மொத்தமா பாக்குறான் போல் இருக்கு. டேய் ராயப்பா, இந்த 500 ரூபாய் வச்சுட்டு என்னடா பண்ண போற?
சோழா ஹோட்டல்ல சோறு சாப்பிட்டு கன்னி மரவளை கட்டி வெட்ட போறேன்.
நாய் கேட்ட கேட்டுக்கு சோலா ஹோட்டல்ல சோறு, கன்னிமேராவில கட்டிங். பார்த்து ஆப்பிரிக்கா குரங்கு தப்பிச்சு வந்துருச்சுன்னு புடிச்சு மிருகத்தோட மிருகமா வச்சிட போறாங்க. போடா.
டேய், என்ன கல்யாண வீட்டுல ஒப்பாரி வச்ச மாதிரி இந்த காலனியே சந்தோஷமா டூர் போயிட்டு இருக்கிறோம், நீ என்ன சோகமா எழுதிட்டு இருக்கிற?
நீங்க எல்லாரும் ஜாலியா காலனி பூரா கொடைக்கானல் ஊட்டிட்டு போறீங்க, நான் எங்க போறது?
அட பரதேசி நாயே, இது எவ்வளவு பெரிய காலனி, இந்த காலனிக்குள்ள எவ்வளவு பெரிய ப்ராப்பர்ட்டி இருக்கு, அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் வேண்டாம்?
ஆமா, பெரிய திப்பு சுல்தான் கோட்டை, இத பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை. சோரி நாயை போட்டா அது பாதுகாத்து போகுது.
அதுக்கு பதிலா தான் ஒன்ன விட்டுருக்கோம். நான் இருக்கிறது ஒண்ணுதான், நீ இருக்கிறது ஒண்ணுதான்.
போங்க போங்க, மலை மேல பார்த்து போங்க.
ஏய், என்ன இப்படி போங்க போங்கன்னு போட்டு விட்டுட்டு இருக்க? அடுத்த தடவை அமெரிக்கா போகும்போது நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
அது 4 தடவை போயிட்டனே.
என்ன கக்கூஸ்கா? பொய் பேசாதடா, ஆக வேண்டிய வேலை பாருடே.
என்னடா இந்த வயசுலயே கண்ணெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டியா? என்ன விஷயம்?
வீட்ல யாரும் இல்லையா?
இல்லையே.
இந்தாங்க சித்தி லெட்டர்.
சித்தியா? இத்தனை நாள் நீ அக்காந்தர கூப்பிட்டுட்டு இருந்த?
எங்க அப்பா சொன்னாரு இனிமே உங்களை சித்தின்னு தான் கூப்பிடணும்னு. நான் வரேன் சித்தி.
என்னது இது, லெட்டரா இல்ல போஸ்டரா?
ஏன் மணி பயந்துட்டியா? நான் தான் கோயம்புத்தூர் பேசுறேன். ரொம்ப நாளா நம்ம விஷயத்தை சொல்லி போடலாம்னு நினைச்சேன், அதான் இருக்கு லெட்டர் எழுதிட்டேன். அது பாரு அம்மணி, வேற விஷயமா இருந்தா பட்டு பட்டு வேஸ்ட் போடுவேன். இது லவ் மேட்டராச்சா, அதான் வெக்கமா இருக்குது. தப்பா நினைக்காத. அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து ஆட்டோவில் போனோம்ல, அன்னையில இருந்து சோறு தண்ணி இறங்க மாட்டேங்குது, தூக்கமும் வர மாட்டேங்குது. சதா உன் நினப்புதான். இனிமேல நான் சும்மா இருந்தேன்னா அது நான் உனக்கு செஞ்ச துரோகமாயிரு. அதனாலதான் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். கோவமா பேசிட்டேன்னு தப்பா நினைச்சுக்காத கண்ணு. நாளைக்கு என் பொண்டாட்டி கூட்டிட்டு சினிமாவுக்கு போற மாதிரி பஸ் ஸ்டாப்புக்கு வருவேன். அங்க முடிவு சொல்லிரு. சிரிப்ப பாரு. நான் போயிட்டு வர்றேன். வாருங்க.
ஏனுங்க மாமா, சினிமாக்கு போலான்னு கூட்டி வந்துட்டு அங்கங்க பாக்குறீங்களே, ஆற பாக்குறீங்க?
வருதான்னு பாக்குறேன்.
ஆறு வருதான்னு பாக்குறீங்க?
அட பஸ் வருதான்னு பாக்குறேன்.
பச்சா கையெடுங்க மேல, 4 பேர் நிக்கிற பக்கம் கைய கைய மேல ஓட்டுக்கிட்டு.
என் கனவு கண்ணி சொன்னபடியே வந்து விட்டாள்.
ஆபீஸுக்கா?
ஏய் கையெடு, ரெண்டடி தள்ளு இல்ல, பஸ் ஸ்டாண்டுன்னு கூட பார்க்காம இதை சுத்த பட்டிக்காட்டையில கல்யாணம் பண்ணக்கூடாது. என்னம்மா கோவச்சிட்டியா? உஷா கிட்ட ஒரு பழமை பேசிட்டு வந்துடுற.
நானும் வருவேன்.
இது முக்கியமான விஷயம், நான் மட்டும்தான் பேசணும்.
அப்படியா? சரி வாங்க.
வர்றேன். ஏங்க லெட்டர் படிச்சீங்கல்ல? சம்மதம் தானே? மூஞ்சி பார்த்தாலே தெரியுது. லாட்ஜில் ரூம் போடவா இல்ல பர்மனண்டா ஒரு வீடை எடுத்துருவா? பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க. இதுக்காக கோயம்புத்தூர்ல 3 ஏக்கரா பூமியை விற்கிறத முடிவே பண்ணிட்டுங்க. ஏங்க நான் பாட்டுல பேசிட்டு இருக்கிறேன், நீங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. சொல்லுங்க.
அவசரப்படாதீங்க, நாம எல்லாரும் கொடைக்கானல் போறோம்ல, அங்க பாத்துக்கலாமே.
ஓ கொடைக்கானல் உங்களுக்கு மூளை வேலை செய்யற அளவுக்கு எனக்கு செய்யாம போயிருச்சுங்களே. இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே இருக்கட்டு. பக்கத்துல இருக்கிற என் பொண்டாட்டி பட்டிக்காட்டு முண்டை, அவளுக்கு தெரியவே வேண்டாம். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
எங்க தெரியுது? வீட்டுல பழுப்பு பீசாய் 3 நாள் ஆயிடுது. அங்க ஒளி இல்லையாம இங்க ஒலிக்கிறாமா. முதல்ல வீட்டுக்கு ஒரு பலுப்ப மாத்து.
ஏய் அதிகமா பேசுன பல்பி மாத்துவ, முடிஞ்சா உன்னையே மாத்திடுவேன்.
ஓம் சாவகாய தர்மஸ்ய சர்வ தர்மஸ்ய ரூபிணி அவதாய மேஷ்வாயே பூமாதேவி பூஜையாயே நமஹ. உஷா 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 உஷா, பூமாதேவி பூஜை ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. பார்ட்டியே நம்ம தேடிக்கிட்டு வருது. மேடம்,
விஸ்வநாதன் சார் குரல் மாதிரி இருக்கு.
விஸ்வநாதன் மேடம், சாட்சாத் விஸ்வநாதன் தான் இங்க இருக்க மேடம்.
குரல் மட்டும் கேக்குதா, ஆளை காணுமே.
மேடம் இப்படி கொஞ்சம் திரும்பி கீழே பாருங்க.
என்னாச்சு உங்களுக்கு? தலை மட்டும் தெரியுது, உடம்பு எங்க காணுமே?
உடம்பெல்லாம் கீழே இருக்குது மேடம், பூமிக்குள்ள. நீங்க உட்காருங்க, சொல்றேன், உட்காருங்க.
உட்காந்துட்டேன். மண்ணுக்குள்ள என்ன பண்றீங்க சார்?
எல்லாம் உங்களுக்காகத்தான்.
எனக்காகவா? என்ன சொல்றீங்க?
மனசுல நாம நினைச்ச காரியம் நடக்கணும்னா பூமாதேவி பூஜாசனம் பண்ணா எல்லாம் சரியாயிடும்னு கூடுவாஞ்சேரி குப்பண்ண ஜோசியர் சொல்லி இருக்காருங்க.
கூடுவாஞ்சேரி குப்பண்ண ஜோசியரா? அப்படி என்ன மனசுக்குள்ள நினைச்சு தவம் பண்றீங்க?
ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுறீங்களே. அன்னைக்கு என் ஸ்கூட்டர்ல ஏறி என் தோலை மட்டுமா தொட்டீங்க, என் நெஞ்சையும் சேர்த்து தொட்டுட்டீங்க போங்க. இந்த பூமாதேவி பூஜாசனம் பண்ணதுனால தான் நீங்க இவ்வளவு தூரம் என்ன தேடி வந்திருக்கீங்க. எப்போ எங்க வச்சுக்கலான்னு சொல்லிட்டீங்கடா.
ஆமா சொல்றேன், ஆனா இங்க இல்ல, நாம எல்லாரும் சேர்ந்து கொடைக்கானல் போறோம்ல, அங்க வச்சு சொல்றேன்.
கொடைக்கானலா? விஸ்வநாதா, உன் பூமாதேவி பூஜை சக்சஸ்ரா.
Hello Viswanathan sir, Viswanathan sir, sir.
ஐயோ அம்மா,
ஐயோ ஐயோ, தெரியாம பட்டுருச்சுங்க. I'm so sorry. ஐயோ ரத்தம் வருதே. ஐயோ ஏங்க அடி பலமா பட்டுருச்சா?
நான் அடிபட்டதுக்காக அழுலீங்க. இத்தனை நாள் உங்க அன்பை புரிஞ்சுக்காம டயத்தை வேஸ்ட் பண்ணேன்னு நினைச்சிட்டு அழுகிறேனுங்க.
என்ன சொல்றீங்க?
ஏதோ தெரியாதனமா தேங்காயில அடிச்சிட்டீங்க, அது கூட பரவாயில்லைங்க. 1500 ரூபாய் மதுப்புள்ள பட்டு புடவையோட முந்தாணி எடுத்து என் ரத்தத்தை தொடச்சு விட்டீங்களே, அதை நான் என்னன்னுங்க சொல்லுவேன்?
ஐயோ என்னங்க நீங்க, அடிப்பட்டவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது தானே, எதுக்கு போய் முந்தானே அது இதுன்னு பெருசா சொல்றீங்க?
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? இந்த முந்தாணி மூஞ்சில படலையேன்னு நாட்டுல எத்தனை பேர் அலையிறான், எத்தனை பேர் தூக்கு போட்டிருக்கான், எத்தனை பேர் சாமியாரா போயிருக்கான். அப்படிப்பட்ட இந்த முந்தானி என் மூஞ்சில படுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இது கூட தெரியாத அளவுக்கு நான் என்ன முட்டாளா? அன்னைக்கு என்னன்னா 10 பேருக்கு முன்னால பஸ்ல இவர்தான் எங்க வீட்டுக்காரன்னு சொன்னீங்க. இதுக்கு அப்புறமும் உங்க ஆசையை நிறைவேற்றி வைக்கலன்னா நான் ஆம்பளையே இல்லைங்க. என்னங்க நான் சொல்றது? ஏங்க என்னங்க?
நீங்க என்ன சொல்
நீங்க எதுவுமே பேச வேண்டாம். ஒரு பொம்பளை ஆம்பளை கிட்ட சொல்ல வெக்கப்படுவா. இது கூட புரியாம நான் எதுக்கு இருக்கிறேன்? இன்னைக்கு ராத்திரி 10-11 மணிக்கு என் வீட்டுல இருக்கிற பண்ணாடைங்களை எல்லாம் அடிச்சு சினிமாவுக்கு துரத்திடுறேன். நான் மட்டும் தனியா உங்களுக்காக வெயிட் பண்றேன். நீங்க நைஸா அங்க வந்துருங்க. அப்புறம் நம்ம
வேணாங்க, நாம எல்லாரும் கொடைக்கானல் போறோம்ல, அங்க வச்சு பேசிக்கலாம்.
கரெக்டுங்க, உங்க ஐடியாவே ஐடியா. மெட்ராஸ் வெயில் ஹாட்டா இருக்கும், கொடைக்கானல் கூல் தான் நமக்கு ரொம்ப செட்டப்பா இருக்கு. அப்ப அங்கேயே வச்சு
ஆ
அப்போ waiting for I am Kodaikanal. வரட்டுங்களா?
ம்.
Hi hi.
ஆ.
Hi.